வணக்கம். அருணகிரிநாதரின் திருப்புகழ். சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரமிரு செவிமீதிலும் பகர்செய் குருநாதா. சிவகாம சுந்தரி தன் வரபால கந்தனின் செயலை விரும்பியுளம் நினையாமல் அவமாயை கொண்டுலகில் விருதா அலைந்துழலும் அடியேனை அஞ்சல் என வரவேணும். அறிவாகமும் பெருக இடரானதும் தொலை அருள்ஞான இன்பமது புரிவாயே. நவநீதமும் திருடி உரலோடு ஒன்று மறி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. நவலோகமும் கைத்தொழ நிசதேவ அலங்கிருத நலமான மிஞ்சிக்கரு விளைக்கோவே. தெவையானை அம்குரமின் மணவாள சம்பிரமுற திரள் வீர மிஞ்சுகதிர் வடிவேலா திரு ஆவினன் குடியில் வருவேள் சௌந்தரக ஜெகமேல்மை கண்ட விரல் பெருமாளே. இந்த பாடல் பழனிமலையில் இயற்றப்பட்ட திரு ஆவினன்குடி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. ஒவ்வொரு பாட்டிலும் ஒவ்வொரு வித்தியாசம் காட்டுவார், ஒவ்வொரு மாதிரியாக வர்ணிக்கிறார் முருகனை. இந்த இடத்துல முருகனை எப்படி வர்ணிக்கிறார்னா, சிவனார் மனம் குளிர்ந்து. சிவனார் என்பவர் தந்தை, மகன் தந்தை காட்டும் உதவி என்ன? இவன் தந்தை என்னோற்றான் கொள்ளுன்னு சொல், இப்படி தானே சொல்லுவார் திருவள்ளுவர். அந்த மாதிரி ஒரு பெருமை படுத்திட்டாராம் முருகன். எதனால, என்ன காரணம்? உபதேசம் மந்திர இரு செவி மீதிலும் பகர்சி. உபதேசம் அந்த சொல்லக்கூடியதை செவிகளுக்குள் அப்பொருளை நிரப்பியவர். சத்தம் போட்டு இதை சொல்ல முடியாது. பிரணவ பொருளை சத்தம் போட்டு சொல்லாம செவிகளுக்குள் நிரப்பியவர். சொல்ல முடியாததை சின்முத்திரை காட்டி அருளி செய்த குருநாதர். இப்படி ஒரு பாங்கா அவருக்கு எடுத்து சொன்னதுனால அவர் மனம் குளிர்ந்து விட்டது. சிவனார் மனம் குளிர்ந்து விட்டது, தந்தையின் மனம் குளிர்ந்து விட்டது. ஆக தந்தைக்கு அவர் செல்ல பிள்ளையா இருக்காரு முருகர். அடுத்தது தாய்க்கு செல்ல பிள்ளை. எப்படி? சிவகாம சுந்தரி தன் வரபால கந்தனின் செயலை விரும்பியுளம் நினையாமல். சிவகாம சுந்தரியின் வரபாலன், வரம் பெற்று தவப்புதல்வன் அவன். சிவகாம சுந்தரி என்பவர் ஈசனின் இடபாகத்தவள், அழகிய உமையவளின் திருக்குமாரன், தவப்புதல்வன் அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் என்ன சொல்றார் இந்த வரியில? நவநீதமும் திருடி உரலோடு ஒன்று மறி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. நவநீதம் அப்படின்னாக்கா இந்த கோபியர் வீட்டிலலாம் இந்த கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுவார்னா எல்லாத்தையும் திருடி திருடிட்டு வருவாராம். என்னென்ன திருடுவார்? நவநீதமும் திருடினா பால், தயிர், வெண்ணெய் எல்லாத்தையும் திருடினவர் அவர். எல்லார் உள்ளங்களையும் கொள்ளை கொண்டவர் இல்லையா? அதனால என்ன பண்ணா யசோதை? உரலோடு ஒன்றும் உரலோடு உரலை கட்டி போட்டுட்டா, பிணைத்து விட்டாள். உரலோடு ஒன்றும் அரி, அந்த கிருஷ்ணன் நவநீத கிருஷ்ணனை உரலோடு உரலை கட்டி போட்டானா யசோதா. அப்பேற்பட்ட ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. ரகுராமன ரகுவம்சத்தில் பிறந்த ராமச்சந்திரமூர்த்தி சிந்தை மகிழும் மருகோனே. அந்த ராமச்சந்திரமூர்த்தியின் மருமகனே.
அவர் யார் யாருக்கெல்லாம் செல்லமாக இருக்கிறார், அவர் எப்பேற்பட்டவர்? நவலோகமும் கைத்தொழ் நிசதேவ அலங்கிருத. நவலோகம்னா ஒன்பது கண்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே கைத்தொழும் நிசதேவன். நிசதேவன்னா உண்மை தெய்வம், நிஜதேவன் அப்படின்றது போல நிசதேவன், உண்மையான தெய்வம் நம்ம முருகப்பெருமான் தான் அப்படின்னு சொல்கிறார். ஒவ்வொரு வழியிலும் ஒவ்வொரு மாதிரி அவரை விவரிக்கிறார். அலங்கிருத, அலங்கிருதன்னா பொன்மணிகளாலும் நவரத்தினங்களாலும் அலங்கரிக்கப்பட்ட அலங்கிருத அப்படின்னு அர்த்தம். நவலோகமும் கைத்தொழ நிசதேவ அலங்கிருத நலமான வெஞ்சை கரு விளைக்கோவே. நலமான வெஞ்சை கருனா நன்மை தரும் கல்வியை விளைவிக்கின்ற அதிபன், நன்மை தரும் கல்வியை விளைவிக்கின்ற அதிதேவன். விளைக்கோவேனா கோண அரசன், விளைவிக்கின்ற அதிபன் அப்படின்னு சொல்லலாம். அவன் யாரு? அங்கே அப்பாவுக்கு செல்லப்பிள்ளை, அம்மாவுக்கு தவப்புதல்வன், மாமனாருக்கு சிந்தை மகள் மருமகன், அதுக்கப்புறம் ஒன்பது கண்டங்களிலும் புகழ்ந்து போற்றக்கூடிய உண்மை தெய்வம் அவன் நிஜதேவன். அப்புறம் தெய்வயானை அம் குரமின் மணவாளன், தெய்வயானை அம்மாளுக்கும் வள்ளிபிராட்டிக்கும் ஏற்ற மணவாளன் சம்பிரமுரு. திரள் வீர மிஞ்சு கதிர் வடிவேலன். திரள் வீர அப்படிங்கிறது எவ்வளோ அழகாக எழுதியிருக்காரு பாருங்க. திரள் வீர மிஞ்சுன்னா அளப்பரிய ஆற்றல்னு சொல்கிறது. திரள் வீர மிஞ்சு கதிர் வடிவேலா அப்படின்னா அவனுடைய திறமை, ஆற்றல், அதெல்லாம் எப்படி அளப்பரிய ஆற்றல் மிக்க வீரன். அதுக்கப்புறம் கதிர் வடிவேலா, அவனோட ஒளி பொருந்திய வேலாயுதத்தை ஏந்திய பெருமாள், அதான் கதிர் வடிவேலா. திரு ஆவினன்குடியில் வருவேள் சௌந்தரிக ஜெகமேல் மெய் கண்ட விரல் பெருமாளே. எந்த இடத்துல அவர் குடியிருக்கிறார்? திரு ஆவினன்குடியில் எழுந்தருளிய செவ்வேளே. சௌந்தரிக அப்படின்னா அழகுடையவர் அப்படின்னு அர்த்தம். சௌந்தரிக அப்படின்னா அழகு மிக்கவர்னு அர்த்தம். ஜெகமேல் மெய் கண்ட விரல் பெருமாளே, உலகிற்கு மெய்ஞானத்தை கண்டுரைத்த வலிமை மிக்க அழகுடைய அண்ணலே. இதெல்லாம் சொல்றார். சொல்லிட்டு இங்க சொல்றார், கந்த நின் செயலே விரும்பியுளம் நினையாமல், உன்னோட திருவருள் மிக்க செயல்களை உள்ளம் நினையாமல் உள்ளம் நினையாமல் அகமாயை கொண்டு உலகில் விருதா அலைந்துடணும். அகமாயை, அவமாயை அப்படின்னா மாயை, உள்ளுக்குள்ள வந்து ஒரு ஒரு மாயையில் நாம் உழண்டுட்ருக்கோம். உன்னுடைய செயல்கள், உன்னுடைய திருவருள், நீ செய்யும் செயல்களை எல்லாம் விரும்பி உளம் நினையாமல் நினைக்க மாட்டேங்குது. உன்னுடைய திருவருள்லாம் என்னால் என்னால் நினைக்க முடியல. அதுக்குள்ள ஒரு மாயை பூந்துக்குது என் மனசுக்குள்ள, என்னுடைய உள்ளத்துல மாயை பூந்து. மாயைனா என்ன? மும்மாயையும் களைய வேண்டும், மும்மாயை களைய வேண்டும் அப்படின்றாங்களே, அந்த மாயைனா என்ன? மும்மலமும் கழிக்க வேண்டும் அப்படின்னா அந்த மாயைனா என்ன? ஆனால் ஒரு முறை பகவான் கிருஷ்ணர்கிட்ட இவர் நாரதர் போய் கேட்டாராம், அப்பா மாயை என்ன? மாய கிருஷ்ணா, உனக்கு மாயையை பற்றி நிறைய தெரியல, மாயைன்னா என்ன எனக்கு கொஞ்சம் சொல்ல அப்படிங்கிறாரு. அதற்கு கிருஷ்ண பகவான் என்ன சொன்னாராம், முதல்ல தாகம் தவிர்க்க நன்னீர் கொண்டு வாருங்கள். அவருக்கு தாகம் எடுத்துருச்சான், குடிக்க தண்ணி வேணுமா, அதுக்காக இப்படி கேட்குறாரு. தாகம் தவிர்க்க நன்னீர் கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டார். நாரதர் உடனே சரி முதல்ல போய் தண்ணியை கொடுப்போம், அதுக்கப்புறம் மாயையை பற்றி கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டு போனாராம். போய் ஒரு வீட்டில் அழகாக போய் ஒரு வீடு இருக்குது, அங்கே போய் நிற்கிறாரு. யாராவது இருக்கீங்களா, தண்ணி கொடுங்க, நன்னீர் தாகம் தவிர்க்க நன்னீர் வேண்டும் அப்படின்னு கேட்குறாராம். உள்ளேருந்து ஒரு அழகான பெண், இளம் பெண் வந்து ஒரு கூடையில் நன்னீர் கொண்டு வந்து கொடுக்குறது. இந்த தண்ணியை அவர் வாங்கிக்கிட்டு அந்த பொண்ணை பார்க்குறாரு. பார்க்கும்போதே உள்ளத்தை பறி கொடுத்துட்றாரு. நாரதர் தான் உள்ளத்தை பறி கொடுத்துட்றாரு. பறி கொடுத்துட்டு என்ன பண்ணுறாரு, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு நினைக்கிறார். நினைக்கும் போதே தோட்டத்திலிருந்து அவனுடைய பெற்றோர்கள் வந்துடுறாங்க, அந்த பொண்ணோட பெற்றோர்கள். உடனே அந்த பெற்றோர்கிட்ட கேட்குறாரு, உங்கள் பொண்ணை எனக்கு திருமணம் செய்து தரீங்களா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு. அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. நாரதர் ரொம்ப அழகாக இருக்கார், நல்லா இருக்கார், பார்த்தோன்னே பிடிச்சி போச்சு. கல்யாணம் கல்யாணம் பண்ண உடனே ஒன்று அவருக்கு குழந்தை பிறந்துடுது. குழந்தை பிறந்துடுது, வயிற்றுல ஒரு குழந்தை இருக்குது இப்படி சொல்கிறாங்க, ஒரு கதை இல்லையா, குழந்தை பிறந்துடுது. அப்போது ஆற்றுல வெள்ளம் அதிகமாக பெருக்கெடுத்து வருது. ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்களே, எல்லாரும் பாதுகாப்பான இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு இது வருது. எல்லாரும் அவங்கவுங்க இடத்துக்கு கொஞ்சம் மூட்டை முடிச்சுகளை எடுத்துக்கிட்டு போங்க, வெள்ளம் பெருக்கெடுத்து வருது, தப்பிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னோடனே இவர் என்ன பண்ணுறாரு, மனைவி இந்த ஒரு பக்கம் அழிச்சிக்கிறாரு, குழந்தைய தலை மேலே தூக்கி வச்சுக்கிறாரு, இந்த பக்கம் மூட்டை முடிச்சுக்கெல்லாம் தூக்கிட்டு இந்த மணியை கையை கையை பிடிச்சிக்கிட்டு அந்த ஆற்றை இக்கரையிலேருந்து அக்கறைக்கு கடக்க பார்க்குறாரு. எல்லாருமே போகிறாங்க, உற்றார் உறவினர்கள் எல்லாருமே போகிறாங்க. இவரும் ஆற்றை கடக்கிறார். ஆற்றை கடக்கும்போது சரியான வெள்ளம் வந்து தப்ப தப்பதன்னு வந்துடுது. வந்து அவருடைய மனைவி இழுத்துன்னு போயிடுது, தலைமையில் இருக்கிற குழந்தை போயிட்டான், இடுப்பில் இருக்கிற மூட்டை முடிச்சு எல்லாமே என்னென்ன அவர் அவருடைய உடைமைகள் எல்லாம் அழைத்து செல்லப்படுகிறது. அப்படியே பார்த்துக்கிட்டு நிற்கிறார். ஐயோ ஈஷா, இறைவா, இது என்ன கொடுமை, என் கண்ணு முன்னாடியே மனைவி மக்கள் பொ பொன் பொருள் எல்லாம் அழிஞ்சு போகுதே, இது யாரும் பார்க்கலையா, என்னை கேட்கலையா, என்னை காப்பாற்ற மாட்டீங்களா அப்படின்னு அவர் வாயில் வந்ததெல்லாம் கத்தி அரட்டுறாரு. எப்படியாவது போனதெல்லாம் மீட்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் கத்தி கதறாரு மனுஷன்.
அவர் எவ்வளோ நாள் கத்தனான்னு அவருக்கே தெரியாது. பின்னாடி ஒரு முதுகில் ஒரு கை வந்து தட்டுறது. மெல்லமாக திரும்பி பார்க்குறார். கிருஷ்ண பரமாத்மா, தண்ணீர் கேட்டனே என்ன ஆயிற்று? ஐயோ, இதுதான் மாயையா? தண்ணீர் கொண்டு வர நேரத்திற்குள்ளே ஒரு மாயை காமிச்சிட்டார். அலறி அடிச்சுட்டு ஓடுறாராம். அப்பா நீ வேணாம், உன் மாயையும் வேணாம், எனக்கு ஒன்றுமே வேணாம். பதறி போய் ஓடுறாராம். மாயைங்கிறது இப்படி தான், எந்த நேரத்தில் எப்படி வந்து ஆட்டி படைக்கும். அப்பேற்பட்ட தேவலோகத்தில் இருக்கிற இவங்களுக்கே இவ்வளோ கஷ்டங்கள் வருது அப்படின்னா, சாமானிய மக்களுக்கு அவமாயை கொண்டுலகில் விருதாலைந்துழலும் அடியேனே அஞ்சல் என வரவேணும். அப்பா, எனக்கு மாயை பிடிச்சிக்கிட்டு ஆட்டி படைக்குது. உலகின் கண் வீணான மாயைகளில் மூழ்கி அலைந்து சுழன்று கொண்டிருக்கும் அடியேனை அஞ்சேல் என சொல்லி திடமுற செய்தல் வேண்டும். திடப்படுத்து என்ன, இந்த மாய உலகத்தில் போய் நான் சிக்கிக்கிறேன். உன்னோட திருவருள் செயலை விரும்பி உளம் நினையாமல் அவமாயில் கொண்டு உலகில் விருதா அலைந்துள்ளோம். மாயையில போய் நான் சிக்கிக்கிறேன். இந்த அடியேனை அஞ்சேல் என வரவேணும். அப்பா பயப்படாத அப்படின்னு சொல்லி என்ன இரக்கம் காட்டி என்ன கூப்பிடணும் அப்படின்னு சொல்கிறார். அறிவாகமும் அறிவாகவும் பெருக இடரானதும் தொலைய. அறிவாகம் எல் என்ன பெருகணும், அறிவும் ஆற்றலும் பெருகணும் அப்படிங்கிறார். அறிவாகமும் பெருக திருவருள் புரிய வேண்டும். உன் சரீரத்தை விட்டு ஞான சரீரத்தை பெறவும் துன்பங்கள் நீங்கவும் பிறப்புகள் நீங்கவும் அருள் புரிவாயாக. அறிவாகவும் பெருக இடரானதும் தொலை. இடர்னா துன்பங்கள், துன்பங்கள் எல்லாம் தொலைஞ்சு போகணும். அருள் ஞானம் இன்பம் அது புரிவாயே. அருள் ஞானம் இன்பம் அது புரிவாயே. இப்படி கேட்குறாரு. மாயையில போய் நான் சிக்கிக்கிறேன்ப்பா, என்னை மீட்டு எனக்கு அறிவா அறிவும் திறமும் பெருக திருவருள் புரிய வேண்டும் என்று வேண்டுகிறார் அருணகிரியார். Thank you.